வரம் தரும் ஸ்ரீ கோகுல விநாயகர் கோவிலில் vinayagar chaturthi பூஜை சிறப்பாக நடைபெற்றது. tirunelveli thachanallur town road varam tharum ஸ்ரீ googula vinayagar திருக்கோவிலில் vinayagar chaturthi பூஜை சிறப்பாக நடைபெற்றது. காலையில் கணபதி ஹோமம், அபிஷேகம் மற்றும் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. அதன் பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழா ஏற்பாட்டை குழு தலைவர் ஸ்ரீ ராஜலட்சுமி டிராவல்ஸ் திரு லட்சுமணன், போட்டோ ராமகிருஷ்ணன், சி பி பேராட்சி சதீஷ் மற்றும் கோவில் பூசாரி ஜி வேல்முருகன் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டனர். இக்கோவிலின் வெகு சிறப்பு தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிட தேங்காய் மாலையை விநாயகருக்கு மாலை அணிவிக்கிறார்கள்.
ஸ்ரீ கோகுல விநாயகர் தச்சனூரில் அருள்பாலித்து வருகிறார். இங்கு vinayagar chaturthi விழாவான விழாவானது வெகும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்விழா கமிட்டி தலைவர் திரு லக்ஷ்மணன் அவர்கள் விழா கமிட்டியை ஏற்பாடு செய்து வெகு சீரும் சிறப்புமாக நடத்தி வைத்திருந்தார். மேலும் இத்திருக்கோயிலிலே மாதந்தோறும் நடைபெறுகின்ற சங்கடஹர சதுர்த்தி அன்று தேங்காய் மாலை அணிவித்து பக்தர்கள் தங்களது வேண்டுகோளை நடத்தி வருகிறார்கள். அதாவது திருமணமாகாத வீட்டிலே திருமணமாகாமல் இருந்தால் அவர்கள் தேங்காய் மாலை போட்டு மறு மாதமே அவர்களுக்கு நிச்சயிக்கப்படுகிறது இத்திருக்கோயிலிலே. ஆதலால் எல்லா பக்தர்களும் இத்திருக்கோயில் வந்து தேங்காய் மாலை அணிவித்து இத்திருக்கோயிலை வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
அனைவருக்கும் இனிய vinayagar chaturthi திருநாள் வாழ்த்துக்கள். வரம் தரும் ஸ்ரீ கோகுல விநாயகர் என்பது நம் thachanallur மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கும் மிகப்பெரிய அளவில் அருள் செய்யணும்னு இன்றைக்கி வேண்டிக்கிட்டு, குழந்தையில்லா செல்வங்களும் எல்லா வளமும் பெற இந்த திருக்கோயிலை விநாயகரை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வரந்தரும் விநாயகரில் பெரிய இன்னைக்கு இந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு காரணம் ராஜலட்சுமி சூமாட்டு லட்சுமணன் அவர்கள் தான். அவருக்கு தான் இந்த இதுகள் எல்லாம் சார்ந்தது.